நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனம் உருவாக்கியுள்ள அண்ணல் அம்பேத்கர் குறித்த நூலை தவெகவுடைய தலைவர் vijay அவர்கள் வெளியிடுகிறார் அப்படிங்கிறதான் இப்பொழுது அரசியல ஹாட் டாபிக்காக மாறி இருக்கிறது. இந்த நூலை வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனம் வந்து தயாரித்திருக்கிறது. இதை விகடன் பிரசுரமாக வெளியிடுகிறது. வருகிற டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை முன்னிட்டு சென்னையில மிக பிரம்மாண்டமாக இந்த நூலை வெளியிடுறாங்க. vijay அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருப்பதாகவும், அதே போல இந்த நூலை யாரு பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி மரியாதைக்குரிய சந்துரு அவர்கள், அதே போல அண்ணல் அம்பேத்கருடைய மகள்வழி பேரனாக சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் வந்து கலந்து கொள்றாரு. இதுல அந்த நூலை நூல் உருவாக்க உரையாக ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார். இதுதான் இந்த நிகழ்ச்சி நிரல். இதுல இந்த நூலை vijay அவர்கள் வெளியிட விசிகாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமாவளவன் பெற்றுக்கொள்வதாக இருந்தது. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த செய்திகள்லாம் அரசியல் புரசலாக சமூக வலைதளங்கள்ல வெளிவர செய்தியாளர்கள் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி vijay அவர்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்றீங்களா அப்படின்போது, இல்ல, அது ஓராண்டுக்கு முன்பே திட்டமிட்ட நிகழ்ச்சி, ஆனா இன்னும் நான் வந்து வருவதாக நான் உறுதி அளிக்கல, ஆனா என்ன சொன்னாங்க அப்படின்னு ஒரு கடந்து போயிறாரு. அதற்கு பிறகு விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்வாரா கலந்து கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்கள் இருந்தது. ஏன்னா இந்த நூலை உருவாக்கியது வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம். தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் வெளியிடக்கூடிய ஒரு நூலை கட்சியினுடைய தலைவர் இல்லாமல் எப்படி வெளியிட முடியும்? அதனால தான் இப்பொழுது விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற அடையாளத்தோடு வெளியிடாம வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் அப்படிங்கிற அடைமொழியோடு இந்த நூலை வெளியிடுறாங்க. நூலை வெளியிடக்கூடிய vijay அவர்கள் வந்து தவெகவுடைய தலைவர் அப்படின்னு அவருக்கு கொடுத்துருக்கு. அவர் தவெகவுடைய தலைவர், அதனால தவெக தலைவர்னு போட்டிருக்காங்க. நூலை உருவாக்கி நூல் உருவாக்க உரையை பேசக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வெறும் காமன் வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனம் தான் போட்டிருக்காங்க. விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் என்ற அடைமொழியை போடல, அதாவது அந்த பொறுப்பை போடலை. அப்போ ஒரு கட்சி சார்பற்று இந்த நூலை வெளியிடுறாரு அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் ஆதவ் அர்ஜுனா விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் தான். ஏன் ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய தலைவரை வைத்து வெளியிடாம vijay வச்சு வெளியிடுறாரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும் பொழுது, ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவுல அவர் ஏற்கனவே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வெளிவந்த சுனில் டீமு இதுல பணி செய்த ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர். இந்த சமீப காலமாக ஒரு 15 ஆண்டுகளில் இந்தியாவில் ஐபேக் போன்ற நிறுவனங்கள் வந்து கடுமையாக வளர்ந்திருக்கிறது. ஐபேக் வந்து ஏற்கனவே மம்தா பானர்ஜிக்கு, அதே போல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு, மோடிக்கு, காங்கிரஸுக்கு, அதே போல் தமிழ்நாட்டில் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு என்று பல்வேறு கட்சிகளுக்கு அரசியல் ஆலோசகராக இருந்தவர்கள். அதிலிருந்து பல்வேறு டீம் வெளிவருது. அப்படி வெளிவந்து உருவாக்கப்பட்ட ஒரு டீம் தான் இந்த voice of common. Voice of common இங்க ஒரு இண்டிவிஜுவல் தனி மனிதனுக்கான ஒரு பிராண்டை பில்டப் பண்றதும், அரசியல் ரீதியாக அவர்களை வெல்ல வைப்பதற்கான ஐடியாலஜிஸை உருவாக்குறது, அவங்களுக்கான ஐடியாக்களை கொடுப்பது, அப்படி ஒரு நிறுவனமாக தமிழ்நாட்டில் செயல்படுது. அப்படி தனித்து செயல்பட்டு கொண்டிருந்த ஆதவ் அர்ஜுன் தன்னுடைய தீராத அரசியல் ஆசையின் காரணமாக எந்த கட்சிக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாரு. பிஜேபியில் போய் சேர்ந்தா ஒரு ஐடியாலஜியாக அது ஒத்து வராது. பிஜேபி தமிழ்நாட்டில் நேரடியாக கால் பதிக்காமல் இருக்காங்க. காங்கிரஸ்ல போய் சேரலாம்னா காங்கிரஸ் ஏற்கனவே திமுக கூட்டணியில் தான் இருக்கு, காங்கிரஸ் சேர முடியாது. சரி, திமுக சேரலாம், திமுகவில் ஏற்கனவே பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கே சீட்டு கொடுக்க முடியாத நிலைமையில திமுக இருக்கு. திமுகவில் போய் ஆதவ் அர்ஜுனா சேர்ந்து சீட்டு வாங்குவது வந்து குதிரை கொம்பு. சரி, அப்போ எங்க போகலாம் அப்படிங்கும்போது ஒரு வளர்ந்து வருகிற பார்ட்டியா இருக்கணும், அப்கமிங் பார்ட்டியா இருக்கணும், அது அதிகாரத்துக்கும் வரக்கூடிய பார்ட்டியா இருக்கணும் அப்படின்னா விசிகாவை தவிர வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்காங்க, எப்படி வேணாலும் ஒரு 2 சீட்டு கிடைக்கும், அதுல எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆவதற்கான வாய்ப்புகள் விசிகாவுக்கு உண்டு. அப்போ அந்த அடிப்படையில் விசிகாவை தேர்ந்தெடுத்து கொள்கை ரீதியாகவோ கோட்பாட்டு ரீதியாகவோ தத்துவ ரீதியாகவோ விசிகாவை தேர்ந்தெடுக்கல. விசிகாவை தேர்ந்தெடுத்தா தன்னுடைய அரசியல் பயணத்தில் தனக்கு ஒரு பெரிய மைலேஜ் இருக்கும். ஏன்னா அங்கே பெரிய லீடர்ஸ் ஒன்றும் கிடையாது. திருமாவளவன் தான் ஒரு தெரிந்த முகமாக இருக்காரு, அதை தாண்டி பெரிய தெரிந்த முகங்கள் இல்லை. அப்போ ஒரு பெரிய பேக்கப் இருக்கு. ஏற்கனவே லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன், தனித்து 3000 கோடி உள்ள ஒரு நிறுவனத்தினுடைய அதிபர், அதை தாண்டி லட்சம் கோடிகளுக்கான லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனா இருக்காரு. பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, தன்னுடைய பிராண்டை பில்டப் பண்ணிக்கலாம், தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்க முடியும், காட்டிக்கிறதுக்கான எல்லா செல்வாக்கும் அப்படி இருக்கு. அப்போ ஒன்னே ஒன்று, அரசியல் அப்படிங்கிற அதிகாரம் என்கிற அந்த பவர் மட்டும் இல்லை. அப்போ அந்த பவரை அடைவதற்கு விசிகாவை கையில் எடுக்கிறாரு. விசிகாவில் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பெரிய மாநாடு போடுறாங்க திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில். கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 3லேருந்து 4 கோடி ரூபாய் அந்த மாநாட்டுக்கு செலவுக்கு. மொத்த செலவையும் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வர்றதுக்கு முன்னாடியே ஆதவ் அர்ஜுனாவுடைய டீம் தான் எடுத்து அந்த மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா கட்சியில் சேர்றாரு. சேர்ந்த உடனே விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு ஆதவ் அர்ஜுனாவுக்கு வழங்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக ஒரு பொது தொகுதியை விசிகா கேட்குது. பொது தொகுதியை விசிகா கேட்கும் பொழுது விசிகாவுக்கு ஏன் பொது தொகுதி என்கிற கேள்வி திமுக தரப்புல எழுப்பப்படுது. ஆதவ் அர்ஜுனா கட்சியில் சேர்ந்திருக்காரு, அவரை பொது தொகுதியில் பண்ண அவர் நான் எஸ்சி எஸ்சி இல்லாதவர், அப்போ அவரை வந்து நிப்பாட்டுங்கும் போது முடியாது என்று உதயநிதி தரப்பிலிருந்து பதில் சொல்லப்பட்டிருக்கு. கொடுக்கக்கூடாது, நீங்க கொடுத்தா ரெண்டு சீட்டு கொடுங்க, ரெண்டும் தனித்தொகுதியில் கொடுங்க, பொது தொகுதி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு உடனே கடுமையான முயற்சிகள் கடைசி கட்ட வரைக்கும் நடந்துக்குது. 3 தொகுதி கேட்டிருக்காங்க, 3 லட்சம் 2 கொடுங்க, ஒரு சிதம்பரம் கொடுங்க, இன்னொரு தொகுதி கள்ளக்குறிச்சி கொடுங்க, இல்லை வேற தொகுதி கொடுங்க, ரவிக்குமார் கூட விட்டு கொடுக்க தயாரா இருக்காரு அப்படிங்கிற நிலைமைகளை பேசியிருக்காங்க. வேற வழி இல்லாம 2 தொகுதி விழுப்புரமும் சிதம்பரம் கிடைச்ச உடனே ஆதவ் அர்ஜுனா நிற்க முடியல. இது உதயநிதிக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கான மோதல் முதல்ல தொடங்குது. எப்படியாவது தனக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்க மறுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆதவ் அர்ஜுனா வராரு. தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்சு தேர்தல் 2 பேரும் வெற்றி பெற்றுறாங்க. 2 தொகுதியில விசிகா. இந்த வெற்றிக்கு ஆதவ் அர்ஜுனா முழு பங்களிப்பு செலுத்துறார். பொருளாதாரமாக அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமனை மொத்தமாக இணைத்து வேலை செய்கிறாங்க. அது திருமாவளவனுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கான நெருக்கத்தை கடுமையாக உருவாக்குது. ஆனா இந்த கூட்டணியிலிருந்து எப்படியாவது விசிகாவை பிரிச்சு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா முடிவு பண்றாரு. ஒண்ணு அதிமுக கூட்டணி கொண்டு போனோம். அதிமுக கூட்டணி கொண்டு போனா துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ரேஞ்சை யாருக்கு ஒப்படைக்கணும்? திருமாவளவனுக்கு ஒப்படைக்கணும். நான் துணை முதலமைச்சர் போது அடுத்த கட்டமா இவர் ஒரு முக்கியமான பொறுப்புக்கு ஆதவ் அர்ஜுனா வந்துருவார். அப்ப அதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கூடயும் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காரு. இந்த பக்கம் சபரீசன் டீம், திமுக Udhayanidhi team, Sabareesan team, Kanimozhi டீம்னு 3 team இருக்கு. இந்த 3 டீம்ல கனிமொழி டீம் கூடயும் சபரீசன் டீம் கூடயும் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காரு. அதே போல பிஜேபியில அண்ணாமலை கூடயும் ஆதவ் அர்ஜுனா நெருக்கமா இருந்திருக்காரு. காங்கிரஸ்லயும் ஆதவ் அர்ஜுனா நெருக்கமா இருந்திருக்காரு. தமிழ்நாட்டுல திமுகவுடைய உதயநிதி அணி தவிர்த்துட்டு எல்லாரு கூடயும் ஆதவ் அர்ஜுனா நெருக்கமா இருக்காரு. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பிரச்சனை, இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேர் எதிராக அவருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணியே தீர்வன்னு சொல்லி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் உருவாகுது, தமிழக வெற்றி கழகம். ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட பகையும் இருக்கு, ரெண்டு பேருக்குமான அரசியல் பகையும் இருக்கு. அரசியல் பகை தொடங்கிருச்சு, தனிப்பட்ட பகை இருக்கு. தனிப்பட்ட பகையை நம்ம வந்து வெளியே சொல்ல முடியாது. உதயநிதி ஸ்டாலினுக்கும் விஜய்க்குமான தனிப்பட்ட பகை. அந்த தனிப்பட்ட பகையில உதயநிதி, உதயநிதிக்கு எதிராக vijay, உதயநிதி, உதயநிதிக்கு எதிராக ஆதவ் அர்ஜுன். அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில விஜயை கையில எடுத்தா, இல்ல vijay கூட நம்ம இணைஞ்சா, விஜய்க்கு சில ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுத்தா நாம திமுகவை வீழ்த்தலாம், உதயநிதி வளராம வீழ்த்த முடியும் என்கிற அந்த உன்னதமான நோக்கத்துல vijay அவர்களை வைத்து இந்த நூலை வெளியிடணும். இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல்ல vijay, திருமாவளவன், ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிற அந்த மூணையும் கட்டமைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. இதற்கு திருமாவளவனை எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் கடுமையாக முயற்சி பண்ணியிருக்காரு. திருமாவளவன் கட்சி ஆரம்பித்தோடனே தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்தார். குறிப்பா இது வந்து ஒரு வெல் பெர்ஃபார்மடு ஸ்பீச்சு, இது வந்து ஒரு நடிப்பு மாதிரி இருந்துச்சு, ஒரு ஷூட்டிங் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாரு. அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கையை சொல்றது மட்டும் இல்லாமல் கொள்கை வழி நிற்கணும்னு கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறாரு. ஒரு பக்கம் விசிகாவுடைய தலைவர் vijay அவர்கள் மீதான கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறாரு. விசிகாவோட துணை பொதுச்செயலாளர் விஜயை வச்சு நூல் வெளியிடுறாரு. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்தை மேடையில vijay அவர்கள் பேசினார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு இந்த vijay அவர்களுடைய மாநாடு நடப்பதற்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் ஆதவ் அர்ஜுன் கொளுத்தி போட்டார். இது ஏற்கனவே 99 காலகட்டத்திலே திருமாவளவன் சொல்லிய கருத்தாக இருந்தாலும் கூட, கூட்டணிக்கு போகக்கூடிய எல்லா கட்சிகளும் வைக்கக்கூடிய கருத்தாக இருந்தாலும் கூட, நீண்ட காலம் கழித்து ஆதவ் அர்ஜுனா பேசியது திமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. சமூக வலைதளங்களில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராகவே திமுக ஐடி விங்கு நேரடியாக இறங்கி எழுத ஆரம்பிச்சாங்க. அதே போல திருமாவளவனும் அந்த நேரங்களில் பூசி முழுகினாரே ஒழிய இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத நேரடியாகவும் ஏற்றுக்கொள்ளல. அதை ஆதவ் அர்ஜுனா சொன்னது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லல. ஆதவ் அர்ஜுனா என்னோட கருத்து தான் பேசியிருக்காரு அப்படின்னு கடந்து போனாரு. ஆதவ் அர்ஜுனா ஒருபடி மேல போய் 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆகும்போது 30 வருஷமா போராடிக்கிட்டு இருக்க எங்க திருமாவளவன் ஆகக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டபோது அது லாஜிக்காக சரியான கேள்வியா இருந்தது. திமுக காரங்க பதில் சொல்ல முடியல. விசிகாவும் திமுகவும் நேரடியாக மோத தொடங்கியது. இந்த சூழ்நிலையை தான் ஆதவ் அர்ஜுன் சரியாக பயன்படுத்தி கொண்டாரு. இப்போ இந்த காலகட்டத்திலேயே திமுகவை எதிர்த்து எழுத ஆரம்பிச்சா, பேச ஆரம்பிச்சா, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் விஜயோடைய கூட்டத்தில் கலந்து கொண்டா அது சர்ச்சைகளை உருவாக்கும் என்பது திருமாவளவனுக்கும் தெரியும், ஆதவ் அர்ஜுனாவுக்கும் தெரியும். அதனால விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனுடைய முழு சம்மதத்தோடு இந்த நிகழ்வு, அதாவது இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்கிறது. நீங்க கட்சி பேரை போட்டீங்க அப்படின்னா கேள்விகள் எழும். அதனால வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற பேரை போட்டு நீங்க நிகழ்ச்சியை நடத்துங்க. நானும் இப்ப கலந்து கொள்ளல. இந்த vijay விசிகா அப்படிங்கிற கூட்டணியை நம்ம இப்ப அறிவிக்க வேண்டாம், தேர்தல் நெருங்கும் போது அறிவிப்போம். அது வரைக்கும் இந்த 1.5 ஆண்டு காலம் திமுக கூட்டணியிலேயே தான் நம்ம இருக்க போறோம். திமுக விட்டு வெளிவர மாட்டோம். திமுகவுக்கும் விசிக்குமான பிணைப்பு என்பது Shankar cement, Ramco cement, Chettinad cement போட்டு கட்டப்பட்டிருக்கு. அது பாம்பன் பாலத்து மாதிரி யாராலையும் உடைக்க முடியாதுன்னு நம்ம சொல்லி வைப்போம். இறுதியா 2026 ஜனவரி பிப்ரவரி காலகட்டத்தில் நாம அதை பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. விசிகாவும் தவெகவும் கூட்டணி வைப்பதற்கான எல்லா சாத்திய கூறுகளையும் உருவாக்குவதுதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய திட்டம். அதை கிட்டத்தட்ட 90 விழுக்காடு ஆதவ் அர்ஜுனா முடிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜயும் கலந்து கொள்ள சம்மதிச்சிருக்காரு. ஒன்று மட்டும் உறுதியா சொல்ல முடியும், 2021 24 திமுக அங்கம் வகித்த கூட்டணி 26ல நிச்சயமா இருக்காது. ஒண்ணு ஒரு 10 விழுக்காடு காணாம போகும், இல்லைன்னா 50 விழுக்காடு அந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது அதிமுக போகுமா இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு வருமா அப்படிங்கிறத காலம் தான் தீர்மானிக்கணும். ஆனா இந்த நூல் வெளியீட்டு விழா அப்படிங்கிறது உண்மையிலே அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பேசுபடு பொருளாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா இது ஒரு திமுக கூட்டணியில இருந்து கொண்டே அந்த கூட்டணியை சார்ந்த ஒரு துணை பொதுச் செயலாளர் நேரடியாக திமுகவைத்தான் தன் அரசியல் எதிரியாக அறிவித்திருக்கிற vijay அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஒரு நூலை வெளியிடுறாரு. அதுவும் vijay மாநாட்டுக்கு பிறகு கலந்து கொள்கிற அரசியல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி மாறப்போகிறது. இந்திய அளவில் ஆனந்த் டெல்டும்டே வராரு. ஏன்னா ஆனந்த் டெல்டும்டே அம்பேத்கருடைய பேரன் என்பதை தாண்டி பாஜக அரசால, குறிப்பா இந்த பாசிசம், இங்க பாயாசம் அப்படின்னு vijay சொன்னார் இல்லையா, அந்த பாசிசத்தால நேரடியான பாதிப்புக்கு உள்ளாகப்பட்டவர். தன்னுடைய கொள்கை எதிரியாக காட்டக்கூடிய பாஜகவால் நேரடியாக பாதிக்கப்பட்ட ஆனந்த் டெல்டும்டேவும் அந்த கொள்கை எதிரியாக வடிவமைத்திருக்கிற விஜயும் சந்திக்க போறாங்க. அதே போல அண்ணல் அம்பேத்கரை கூடிய கொள்கை தலைவர் என்று vijay அவர்களும் அறிவிச்சிருக்காரு. அப்ப அந்த அண்ணல் அம்பேத்கர் குறித்து vijay என்ன பேச போறாரு? தலையாலங்கானத்து சிறுவண்ட பாண்டி நெடுஞ்சனுடைய கதையை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, இல்ல படிச்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல மாதிரி இந்த மேடையில சொல்ல முடியாது. அண்ணல் அம்பேத்கரை vijay எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்காரு, அவருடைய கொள்கைகளை எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது டிசம்பர் 6ஆம் தேதி விகடன் வெளியிடக்கூடிய வாய்ஸ் ஆஃப் காமன் இணைந்து வெளியிடக்கூடிய எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த நூல் வெளியீட்டு விழாவில தான் விஜயுடைய கொள்கை தெளிவு முழுமையாக வெளிவரும். நாம் விசாரித்து பார்த்தவரை ஆதவ் அர்ஜுனாவுடைய மனநிலை என்பது 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற நாயகன் படத்து டைலாக் மாதிரி திமுகவை அழிக்கணும்னா எதுவுமே தப்பு இல்லை, யாரை வேணாலும் நம்ம வந்து வளர்த்து விடலாம், யாரை வேணாலும் ஆதரிக்கலாம், எந்த அணியையும் ஒருங்கிணைக்கலாம், திமுகவை வீழ்த்தணும், உதயநிதி தலைமையிலான திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதான் ஆதவ் அர்ஜுனுடைய ஒரே டார்கெட்டு. அந்த டார்கெட்ல அது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய பார்வை உண்மையிலே சரியான பார்வை. ஆனால் அவர் எடுத்து வைக்க போற பயணம் தான் எப்படிப்பட்ட பயணங்கிறத காலமும் களமும் தீர்மானிக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.